ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். K N Velan audio, Anthiyur. இது ஒரு நண்பருக்கு ஆர்டர் கொடுத்துருக்காரு, செஞ்சிட்டோம். இப்போ வந்து சின்ன ஒரு இந்த ஹோல்ஸ் எல்லாம் கொஞ்சம் நெட்டு டைட் பண்ணிவிட்டு பேக்கிங் பண்ணோம். ஒர்க்கு எல்லாம் முடிஞ்சிச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு நண்பர், இது பார்த்திங்கன்னா என்னது குற்றாலத்துலேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காரு. இது வந்து நான் பா கொரியர் சர்வீஸில் தான் போடுறேன். எல்லாமே பார்சல் சர்வீஸில் போட்டால் அட்ரஸ்க்கு வந்து சேர்ந்துடும். நிறைய பேர் எப்படின்னா அது அங்கே வந்து அனுப்பிச்சி விட்றீங்கன்னு தெரியாமல் கேட்குறாங்க. அதனால் நான் சொல்கிறேன், கொரியரில் நான் பார்சல் நீங்கள் அட்ரஸ் கொடுத்துட்டிங்கன்னா கொரியரில் போட்டு விட்டால் உங்களுக்கு அங்கே வந்து உங்களுக்கு அந்த பிரான்ச்சுக்கு வந்துடும். நீங்கள் போய் எடுத்துக்கலாம். அங்கேயே ஃபோன் நம்பர் கொடுத்துருவேன், ஃபோன் பண்ணுவாங்க, வந்து வந்து நீங்கள் போய் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் நான் போட்டுட்ருக்கேன். எல்லா பக்கமும் அந்த மாதிரி கொரியர் இதில் தான் நான் போட்டுட்ருக்கேன். இது பாருங்கள், இது ஒரு நண்பர் அந்த மாதிரி தான் கொடுத்தாரு ஆர்டரு, நம்ம செஞ்சுருக்கோம். அது பார்த்திங்கன்னா லவுடாக கேட்டார், கொஞ்சம் லவுடாகவே வேணுன்னா கொஞ்சம் ஜாஸ்தி வச்சு கேட்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்னது இது ஏதோ இந்த மர வேலை செய்கிறவர் அப்படின்னு சொன்னார். அதனால் பாக்ஸ் அதெல்லாம் அவரே அடிச்சுக்கிறேன்னாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரும் அவரே நான் ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னாரு. ஆம்பு மட்டும் நான் கொடுக்குறேன். இது பாருங்கள் ஆடியோ எப்படி இருக்குன்ட்டு.
நிலவே முகங்காட்டு என்னை பார்த்து ஒளி வீ.
ஆடியோ கிளியரன்ஸ் க்ளீனாக இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி நம்ம இது வந்து ஒரு நான் ஒரு ஒரு ஆம்பும் நான் போடுறது என்னென்னா, தெரியாத நிறைய நண்பர்கள் வந்து எப்படின்னா அது போயிட்டு தெரியல, நீங்கள் எந்த மாதிரி போடுறீங்கன்னு தெரியல, எந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு தெரியல அப்படின்றதுனால நான் வந்து ஒரு ஒரு வீடியோவும் நான் பண்ணுறது சில ஆம்பெல்லாம் நான் ஒரு வீடியோவை எடுத்து போடுறேன். இது பார்த்திங்கன்னா இதில் என்ன ஆடியோ வந்து ஒரு ஒரு ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா லவுடாக வேணுன்றவங்களுக்கு எந்த மாதிரி பொருள் போடணும், பார்த்திங்கன்னா ரொம்ப லோவாக கேட்குறவங்களுக்கு எந்த மாதிரி பொருள் போடணும் அப்படின்ற மாதிரி ஆடியோ கிளியரன்ஸுக்கோசரம் எப்படி பண்ணணும். அதே மாதிரி ஆடியோ லவுடாக கேட்குறவங்களுக்கு அது வேறு மெத்தடு, ரொம்ப லோவாக கேட்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடியோ கிளியரன்ஸ் வேணுன்றவங்களுக்கு அது வேறு மெத்தடாக பண்ணி கொடுப்போம். நிறையா நான் இப்போ அந்த மாதிரி போட்டிருப்பேன். இது பார்த்திங்கன்னா ஏற்கனவே பண்ண ஒரு நண்பர் சப்பு கூட நான் செஞ்சு கொடுத்தேன். அதை கேட்டுட்டு வேறு லெவலில் இருக்குதுன்னு சொல்லிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணியிருந்தார். அதை வந்து உங்களுக்கு முடிஞ்சால் நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஒரு கஸ்டமருக்கும் நான் பார்த்து பார்த்து தான் நான் எல்லா ஆம்புமே எனக்கு எப்படி பண்ணுவேனோ அந்த மாதிரி தான் நான் ஒரு ஒரு கஸ்டமருக்கும் நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா ஒரு ஆம்பு மட்டும் நான் இன்றைக்கி வரைக்கும் நம்ம செஞ்சு கொடுத்தது எல்லாமே ஒரு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் சொன்னதில்லை. அதனால் ஒரு அவர் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். சிறந்த முறையில் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். எல்லாருமே நல்லா கஸ்டமரு நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்னால் எவ்வளோ திருப்திப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன் ஆம்பு எல்லாமே. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாங்கினவங்க யாருமே இந்த குறைன்னு எதுவுமே சொன்னது கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆட்டோ செட்டும் ஒன்று நான் ரெடி பண்ணி போட்டிருந்தேன். அவரும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் எந்த ஒரு இதுவும் சொல்லலை, நல்லா இருக்குண்ணா போதும்ண்ணா எனக்கு அப்படின்ற மாதிரி சொன்னார். இது பாருங்கள், ஆடியோ இது பார்த்திங்கன்னா உள்ள மெட்டீரியல் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு என்னால் நீட்னஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீட்னஸாக பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஒயரிங் எதுவுமே தெரியாமல் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் டிவிடி யூஸ் பண்ண மாட்டேன், எனக்கு வீடு டிவியில் யூஸ் பண்ணுவேன், இல்லைன்னா ஆடியோ பென்ட்ரைவர் மூலிமா மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன்னதுனால நான் டிவிடி கனெக்ஷன் கொடுக்கல. வேறு ஒன்றும் இல்லை, அவர்கிட்ட கேட்டுட்டு தான் நான் அது நான் செஞ்சேன். ஏன்னா டிவிடி எதனா யூஸ் பண்ணுவீங்களான்னு கேட்டதுக்கு அதெல்லாம் பண்ண மாட்டேன்னா, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பென்ட்ரைவரில் நான் ஃபுல்லாக அண்ட் ஃபுல்லாக ஒர்க் பண்ணுற இடத்துல நான் ரொம்ப கேட்பேன், அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு எடுத்துன்னு போய் கேட்பேன் அப்படின்னாரு. அதனால் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஆடியோ கிளியரன்ஸ் மட்டும் பாருங்கள், எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் நான் எந்த அளவுக்கு கிளியர் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் பண்ணி கொடுத்துருக்கேங்க. பாருங்கள்,
பேசு இளம் பூங்கொடியே, இது தாய்மடியே.
ஆடியோ டெப்த்தெல்லாம் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் செவன் டூ சிக்ஸ் ஃபைவ் நான் போட்டு கொடுத்துருந்தேன். ஏன்னா அவங்கவுங்களுக்கு எந்த மாதிரி பட்ஜெட்டு அவங்க கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் மாறுபடும். என்கிட்ட பட்ஜெட்டு எந்த அளவுக்கு அவங்க பட்ஜெட்டு கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் பண்ணி கொடுப்பேன். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற காஸ்ட்டுக்கு தான் நம்ம பண்ணி கொடுக்க முடியும். நாம்பளாக இதுதான் பண்ணி கொடுப்போம்னா அவங்க முடியாதவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு இவ்வளோ போதும்ண்ணா அப்படின்னாங்கன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு அவங்க எந்த மாதிரி கேட்பாங்க, அவங்க ரொம்ப எந்த மாதிரியெல்லாம் அவங்க கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி காஸ்ட் ஆகும்னா, இந்த மாதிரி சவுண்டு பெட்டி இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஒருத்தர்கிட்டையும் நம்ம ஆர்டர் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாளெல்லாம் டிலே ஆகி தான் நான் எடுக்கிறேன். அவங்கக்கிட்ட பேசுகிறது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேச வேண்டியதாக இருக்குது புரிய வைக்கிறதுக்கு. அந்த மாதிரி நம்ம பேசி ஆர்டர் எடுக்கிறதே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு புரிய வச்சு தான் நான் ஆர்டர் எடுக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் தெளிவாக சொல்லி தான் நான் ஆர்டர் எடுக்கிறேன். அதே மாதிரி நான் சும்மா வந்துட்டு கேட்குறதுக்கோசரம் நீங்கள் ஆம்பு பண்ணுறதா இருந்தால் மட்டும் என்கிட்ட பேசுங்க, இல்லை அந்த ஐடியா இருந்தால் மட்டும் பேசுங்க, இல்லை சும்மா கேட்டு வைப்போம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ரொம்ப டைமு நிறைய பேர் பேசுகிறீங்க. அது ஏன்னா ஒரு ஒரு ஆம்பு பண்ணுறாங்கன்னா திருப்தியாக பண்ணி கொடுக்கணுன்னா நான் ஒரு இது சொல்கிறேன். அந்த மாதிரி திருப்தியாக பண்ணி கொடுக்கணுன்னா அந்த பட்ஜெட் ஆகும்னா அந்த பட்ஜெட் ஆகும். இல்லை அது கீழேன்னா லோ லோ காஸ்ட்டில் பண்ணோன்னா உங்களுக்கு மெட்டீரியல் எல்லாமே லோவாக போகும். நீங்கள் நினைக்கிறது வேறையாக இருக்குது, நீங்கள் கேட்குற மெட்டீரியல் வேறையாக இருக்குது. அந்த மாதிரி அதனால் அந்த மாதிரி இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு அளவுக்காவது கொஞ்சம் கா கொஞ்சம் காஸ்ட்டாக இருக்கணும், அந்த மாதிரி நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
என்னை
உங்களுக்கு சப்பு பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு தான் யூஸ் பண்ணுவேன்னாரு. நான் பத்து இன்ச்சு பன்னெண்டு இன்ச்சு லோட் பண்ணுற மாதிரி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர் பெட்டு நான் கொடுத்துருக்கேன் அவருக்கு. பின்னாடிக்கு நான் டுவெல் இன்ச்சு யூஸ் பண்ணுவேன்னதுனால. இது பாருங்கள், லெஃப்ட் ரைட்டுடைய ஆடியோ பாருங்கள். நான் வந்து இது சில்னஸோடைய ஷார்ப் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். இது சக்தி போர்டு தான், ஆனால் கொஞ்சம் நல்லா நல்ல கம்பெனி தான். இது பார்த்திங்கன்னா நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது வந்து இப்போது கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், அதிலே நான் வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். இதில் பாருங்கள், இதில் நிறைய சரௌண்டு இதெல்லாம் மேலே ஒயரெல்லாம் அடிச்சிருப்பேன் பாருங்கள். சென்டர்லலாம் ஒயர் அடித்து உங்களுக்கு ச சரௌண்டை வந்து பிரித்து தான் நான் கொடுத்துருப்பேன். ச லெஃப்ட் ரைட்டு பாருங்கள், உங்களுக்கு சில்னஸ் மட்டும் நல்லா ஷார்ப்பாக வர்ற மாதிரி நான் பண்ணி கொடுத்தேன் முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருவோம். எனக்கு எப்படி பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருவேன் கஸ்டமருக்கும். எனக்கு வேறு கஸ்டமருக்கு வேறு பண்ண மாட்டேன். எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு பிடிச்சா மட்டும்தான் நான் அந்த மாதிரி செய்வேன். நான் ஆர்டர் எடுத்து.
இமை நீரும் கண்ணின் நீரே
நீங்கள் சரௌண்டு பாருங்கள்.
குடிப்பவன் நானே.
அந்த சரௌண்டு பார்த்திங்கன்னா பழைய பாட்டன்னால கொஞ்சம் லைட்டாக இதில் வாய்ஸ் வரும், அந்த மாதிரி தான் இருக்கும் வாய்ஸு. சப்பு பாருங்கள், உங்களுக்கு எட்டு இன்ச்சு தான் நான் லோடு பண்ணியிருக்கேன். இதுலேயே நம்ம செக்கிங்கோசரம் எட்டு இன்ச்சு தான் போட்டிருக்கேன். நீங்கள் எல்லாத்தையும் வச்சு கட்டுற பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். நன்றி நண்பர்களே. எனக்கு இது பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரியெல்லாம் செஞ்சிட்ருக்கோன்றதுக்கோசரம் தெரியப்படுத்துறதுக்கோசரம் ஒரு விளம்பரத்துக்காகக்கோசரம் கூட நினச்சிக்கலாம் நீங்கள். நான் விளம்பரம் ஏன்னா எனக்கு நிறைய பேருக்கு தெரியல நம்ம இந்த மாதிரி பண்ணுறோன்றது. அதனால் நான் ஒரு ஒரு ஆம்பு நிறையா ஆம்பு நான் பண்ணுறது செட்டெல்லாம் நான் எடுத்து போட்டுட்ருக்கேன். அதனால் உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் சொல்லுங்கள், ஃபோன் பண்ணுங்கள். நான் ஃபோனு எல்லாருடைய ஃபோன் நம்பரும் நான் எடுத்துகிட்டு தான் இருப்பேன். அப்படி மிஸ் பண்ணாலும் உடனே நான் கூப்பிட்ருப்பேன் டைம் இருக்கும்போது. அந்த மாதிரி தான் இன்றைக்கி வரைக்கும் நான் ஒரு கால் கூட நான் டிலே பண்ணது கிடையாது. அதே மாதிரி ஒரு அட்வான்ஸ் வாங்கிட்டேன்னா அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். இந்த நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் வாங்குறதுக்கு அங்கே கடையில் போய் நான் கேட்டதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து வாட்டியாவது ஃபோன் பண்ணிடுறோம். குறைஞ்சபட்சம் பத்து வாட்டியாவது ஃபோன் பண்ணியிருப்பார் அந்த ஸ்பீக்கர் வாங்குறதுக்கு. அது ஏன்னா அது வாங்கி நான் அதுக்கு தான் சொல்கிறது, ஒரு கஸ்டமர்கிட்டே நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அவங்களுக்கு எந்த ஆம்புக்கு என்ன ஸ்பீக்கர் வேணுமோ அதை வந்து அவங்களே செட் பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி சரிண்ணா நீங்கள் பண்ணுற நீங்கள் நீங்களே வாங்கி பண்ணிக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். ஏன்னா ஸ்பீக்கர் வந்து ஒரு அளவுக்கு நல்லா தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
என் பாட்டு என் பாட்டு.
பாருங்கள், வாய்ஸ் எல்லாம் உங்களுக்கு லவுடாகவே இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஏன் பாட்டு, ஏன் பாட்டு, தாவி வரும் தேனூட்டம்.
லவுடாகவே இருக்கும். எல்லாமே ஆடியோ வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே உடையாது. சவுண்டு ஏற்றுனீங்கன்னா கூட உடையாது. என்னால் இங்கே இந்த சவுண்டுக்கு உக்கார முடியல, அந்த அளவுக்கு தான் இருக்கும்.
துவைக்கிற ராகம் இது.
சரௌண்டில் பாருங்கள், சரௌண்டில் வந்து உங்களுக்கு பாட்டுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கும். முன்ன வந்து வாய்ஸு ஜாஸ்தி வர்ற மாதிரி இருக்கும். இப்போ வந்து அந்த மியூசிக் மட்டும் எடுத்து கொடுக்கும், வாய்ஸ் உள்ளே போயிருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு பாட்டுக்கும் ஆடியோ ரெக்கார்டிங் பண்ணுறதும் ஒன்று இருக்குது. இந்த மாதிரி நல்ல ஒரு ஆடியோ போட்டால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து நான் நார்மலாக எங்கள் லோக்கலில் ரெக்கார்டிங் பண்ணது தான். அதனால் குவாலிட்டியாக இருக்காது, எம்பி கம்மியாக தான் இருக்கும். அந்த இதில் தான் உங்களுக்கு நான் டிலே செக் பண்ணி காட்டிகிட்டு இருக்கேன். நன்றி நண்பர்களே. இது போல் யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், நான் எடுத்து அட்டன் பண்ணி பேசுகிறேன். நன்றி நண்பர்களே.